தான் பிடிச்சிக்கோ.
நீ ஏன்டா டேய் எனக்கு கோவப்படுத்தாதடா.
சொல்லு, தேனுக்கு போகிறோம்னு சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேன் எடுக்க போறோம் பாருங்க.
நேற்று ஒரு தேன் பார்த்தா அதை எடுக்க போயிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஒரே
கூட காமிச்சிருக்காங்க. மெதுவாவே போகணுமா இருக்காதுல்ல, இது புதையெல்லாம் காமிச்சு வண்டியில போயிட்டு இருக்கான் தேன் எடுக்க. கொஞ்ச தூரமா இருக்குங்க,
கால் மணி நேரம் ஆயிருங்க.
ரெண்டு ஊரை தாண்டணும், ஒரு ஊரை தாண்டணும் தேன் எடுக்க.
ஒரு ஊரை தாண்டி போயிட்டு இருக்கான். அடுத்த ஒரு போய் இருக்கான்.
ஆ
ரெண்டாவது ஊர்ல தேன் இருக்கு.
ஆமாங்க,
ஒரு ஊரை தாண்டிட்டேன். இன்னொரு ஊருக்குள்ள போ உள்ள போக போறோம். தாண்டமா எடுத்துடலாம். இந்த அவ்வளோதான் உள்ள வந்துட்டான்.
பாருங்க இங்க பாருங்க, ஒரு ஆள் வண்டி ஓட்டி போறாங்க
இந்த அவ்வளோதாங்க, இதாங்க ஊரு.
பாருங்க. பாருங்க, நல்லா பாருங்க. ஒரு குஞ்சா தம்பி
இந்த ஊருக்குள்ள வந்தாச்சுங்க.
அப்படியே பாருங்க,
ஊர் அந்த பக்கம் திரும்பி காமிங்க.
பாத்துக்குங்க, அவ்வளோதாங்க, வெளியே வந்தாச்சுங்க ஊரை விட்டு.
ஊரை பாருங்க. ஒரு சின்ன கிராமங்க. என்ன கொஞ்ச தூரம் தேன் எடுக்க டொமேட்டோ கொல்லையில.
பாருங்க, விவசாயம் பண்ணி கல்ல பிடிங்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, பாத்துங்க, விவசாயம் பண்ணி கள்ள குடிக்கிட்டு இருக்காங்க பாத்துக்குங்க.
வண்டி ஓட்டி போறதா சொல்றேன்.
வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். இந்த அங்க வீடு புதுசா வீடு கட்டிருக்காங்க. இங்க பாருங்க வீடு, இங்க ஒரு வீடு, கொடிக்கா மரம்லாம் இருக்கு பாருங்க.
அவ்வளோதாங்க வந்தாச்சுங்க.
அவ்வளவுதாங்க வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் கோயில் இங்கே தாங்க நேற்று தேன் எடுத்தாங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம். ஆ இந்தாண்ணா பாத்துக்குங்க.
இந்த பாருங்க, இங்கே நிறைய தேன் இருக்குங்க. பார்த்து இருங்க, கீழே இறங்கி காமிக்கிறோம்.
ஏன் வண்டி வருதுங்க?
அங்கே பாருங்க வண்டி வருது. இந்தா பாருங்க, அங்கே தான் தேன் இருக்குது.
இது யார் வரா? இந்த பேட்டனே
உன் செருப்பு கொடு, உன் செருப்பு கொடு, உன் செருப்பு கொடு.
விளாசம்
பாருங்க, தேன் எடுக்க போறேன். தள்ளுங்க தள்ளுங்க, எடுப்போம். விளாசம் பண்ண போறேன்.
அப்புறமா அப்படியே எடுத்தாருன்னா தெரியுது.
தெரியுதா?
ம்
பாருங்க பாருங்க, தேனை பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க தேனை.
இலை தான்டா தெரியுது.
தெரியுதா?
பாருங்க தூக்கிட்டாரு.
பாத்துக்குங்க தேனை.
வண்டி வருதுங்க. பாருங்க வண்டியை.
ஆ என்னதுக்கா தேன் இருக்கிறான். இரு இரு
ஆட்டட்டுமா?
ஆட்டு ஏப்பா
தேனை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. தேனை பாருங்க,
அந்த இலைய அறுத்து. தேனுக்கா தேனு. ஆ வேணுமா? நான் எங்கக்கா பார்த்தேன், இவங்க பள்ளிக்கூடம் போகிறவங்க பார்த்து சொன்னாங்க. சரி வீடியோ எடுத்துகிட்டு போகலாம்னு வந்தேன்.
வீடியோ எடுத்துட்டு போறீங்களா?
ஆ
தேன் இப்ப எடுக்கலையா?
இல்லை எடுத்துகிட்டு தேனோட தேனை எடுத்துகிட்டு எடுக்கிறத வீடியோ எடுக்கிறேன்.
பாருங்க தேனை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
உங்க கம்பெனில இருந்து கேட்டாங்களா?
ஆ கேள கேள வாரேன்.
கையில் எடுத்து காமிக்குமா?
தேன் இருக்கா இல்லையாண்ணா?
இருக்குக்கா.
எந்த குச்சியில் ஒட்டிருக்குன்னே தெரியல மாமா.
அதெல்லாம் ஒரு இருக்குது எடு. அந்த காஞ்ச குச்சிடா. ஆ அதான்டா.
இது
நீங்கள் பார்த்தீங்களா?
அரிசியா பாரு.
வெட்ட முடியும்.
அது ஒரு குச்சி தானே வெட்டி அப்படியே ஏறா. டேய் உனக்கு எடுக்க தெரியுமா எடுக்க தெரியாதா?
தேன் பிய்யுது,
நோகாமல் வெட்டி எடுக்கிறத விட்டு விட்டு இப்படி வெட்டி கிடக்கிறியாடா.
எடுக்க முடியல மாமா. சொல்ல
நீ இதுவா நான் எடுத்து வெட்டி விட்றேன். ஏன்னா நாட்டம் காணோம்.
வெட்டுறா. இது ராடு பிஞ்சுக்குச்சு. தேனை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே லொட்டவிடா.
அது ஊரம் புரிஞ்சிடாது.
நீங்கள் இருந்தால் நீங்கள் பார்க்கலையா?
ஆ பார்க்கலண்ணா, பார்க்கல.
இதான் அவனோட தான் எடுத்தேன் நேற்று.
ஆ இங்கனையா?
ம்
ம் சரி, நாங்கள் எங்கே?
பூவா தள்ளுறேன் உள்ள. என்ன
பூவை தலை டேய், அந்த பூவை ஏறா.
பூ தள்ளு நான் குறைஞ்சா போயிட்டு விடுதாத்தா.
அது ஏறா இந்த
மொட்டு
எட்டு வாட்ச் புடுண்டி மூட்டைக்காரன்
உனக்கெல்லாம் தோ மாறி தோ எங்க ஊதியக்கம் உனக்கெல்லாம் கிடையாது தேன்.
கையை அறுத்துட்டு போறேன் வரட்டும்.
யாரையும் கேட்டாங்க மாமா என்கிட்ட தேன் கொம்பு தேன். நீ தானே கேட்டேன்ட்ட.
நான் எப்போ கேட்டேன்?
பூஜை காலம் தரக்கூடாது. தராத தாத்தா அந்த பிள்ளைக்கு மெழுகுவர்த்திக்கு வச்சுக்க தாத்தா. தாத்தா பெருசா திங்கிறாரா?
பூ இல்லை இருக்குது.